بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வருகைகளையும் தொழுகைகளையும் எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்து கொள்வானாக. நம் அனைவர்களுடைய ஹலாலான ஹாஜாத்துகளை நாட்டங்களை அல்லாஹ் தஆலா ஹைரான முறையில் நிறைவேற்றி தருவானாக. யார் யாருடைய வாழ்க்கையிலே குடும்பங்களிலே என்னென்ன வகையான கஷ்டங்கள், சோதனைகள், பிரச்சனைகள், நோய் நெருக்கடி, துன்பங்கள், துயரங்கள், கடன்களிலே சிக்குண்டு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமான ஜும்ஆவின் பரக்கத்தால் கண்ணியமான, நிம்மதியான, சந்தோஷமான, பரக்கத்தான, நோய் நொடி இல்லாத, கடன் இல்லாத, ஈமான் சலாமத்தான வாழ்க்கையை வாழ அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் நல்லுதவி செய்வானாக. கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கையை நமக்கு ஒரு சோதனை கூடமாக, ஒரு குறுகிய கால வாழ்க்கைக்காக அல்லாஹ் அனுப்பியிருக்கின்றான். இங்கு நாம் வாழ்வதற்காக வரவில்லை, மாறாக ஒரு வாழ்க்கையை தயாரிப்பு செய்வதற்காக வந்திருக்கின்றோம். எப்படியும் வாழலாம் என்பது இஸ்லாம் அல்ல, மாறாக இப்படிதான் வாழ வேண்டும் என்ற ஒரு வரையறை, ஒரு கட்டுப்பாடு உள்ள மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். நாமெல்லாம் அல்லாஹ்வை ஒருவனாக, அல்லாஹ்வை வணங்கப்படுவதற்கு தகுதியானவனாக, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய ஒரு வழிகாட்டியாக, தூதராக, இஸ்லாத்தை நம்முடைய மார்க்கமாக ஏற்றுக்கொண்ட முஃமின்களாக, முஸ்லிம்களாக இருக்கின்றோம். எப்பொழுது நாம் கலிமா சொல்லிவிட்டோமோ நாம் நம்முடைய சுய விருப்பப்படி வாழ முடியாது. Hadees இலே வருகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எதுவரையிலும் ஒரு மனிதருடைய எண்ணங்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் எதை சொன்னாங்களோ அதற்கு தன்னுடைய இச்சைகளுக்கு விட நபியை பின்பற்றாத வரையிலும் அவர் உண்மையான முஃமினாக முடியாது.
தன்னுடைய ஆசை இருக்கும், தனக்கு எவ்வளவு மன விருப்பங்கள் இருக்கும், தனக்கு எவ்வளவு மன இச்சைகள் இருக்கும், இது அத்தனைக்கு மேல அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்கன்னு சொன்னா நம்முடைய ஆசைகளை, நம்முடைய இச்சைகளை, நம்முடைய விருப்பங்களை ஒதுக்கிவிட்டு அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போதுதான் உண்மையான விசுவாசியாக, உண்மையான முஃமின்களாக ஆக முடியும். நாம் சொல்லுகின்றோம் நாவால் அல்லாஹை ஒருவனாக ஏற்றுக்கொண்டு நபியை என்னுடைய தலைவராக ரசூலாக ஏற்றுக்கொண்டு என்று வாயால் சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மீறுகிறோம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை சொன்ன முறைப்படி நாம் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் நாம் சொல்வதற்கு எந்த அர்த்தமும் இல்லை. ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது கட்டுப்படுகின்றான், அதாவது அன்பு வைத்திருக்கிறான் என்பதை அடையாளம் அவருக்கு கட்டுப்பட்டு நடப்பதுதான் அடையாளம். எனவே அந்த அடிப்படையில் அல்லாஹ் நமக்கு பெரிய ஒரு பாக்கியம், குழந்தைகளை ஒரு அமானிதமாக கொடுத்திருக்கின்றான். நாம் பெற்ற பிள்ளைகளை நாம் தாந்தோணித்தனமாக நம்முடைய மனம் விரும்பிய போக்கிலே நாம் வளர்த்து விடாமல் அவர்களுக்கு நல்ல ஒழுக்கங்களை, ஒழுக்க நெறிகளை, நல்ல முறைகளை நாம் கற்றுக் கொடுப்போம் என்று சொன்னால், அவர்கள் நல்ல முறையில் இருக்கக்கூடிய இடத்திலே நாம் அவர்களை வைப்போம் என்று சொன்னால், எதிர்காலத்தில் அந்த பிள்ளைகளை கொண்டு பார்க்கும்போது நமக்கு கண்குளிர்ச்சி கிடைக்கும். எப்போது அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளை புறக்கணித்து விட்டு நம்முடைய ஆசைகளை ஊர் உலகம் பார்க்கக்கூடிய போக்கிலே நம்முடைய பிள்ளைகளை வளர்த்து விடுவோம் என்று சொன்னால், பின்னால் நமக்கு அந்த பிள்ளைகளை பார்க்கும் பொழுது கை சேதத்தையும் வருத்தத்தையும் பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு எவ்வளவு அழகான விஷயங்களை சொன்னாங்க. அந்த கட்டளைகளை நாம் எடுத்து நடக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லுக்கும் ராஇன் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயதிஹி. உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், உங்களுடைய பொறுப்புக்கு கீழுள்ளவர்களை பற்றி நாளை மறுமையிலே நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். ஒரு ஊருக்கு தலைவராக இருக்கிறார் என்று சொன்னால் தொண்டர்களை பற்றி அவர் விசாரிக்கப்படுவார். ஒரு பள்ளிக்கு பொறுப்புதாரி என்று சொன்னால் பள்ளியில் அவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை பற்றி விசாரிக்கப்படுவார். அதே போன்று ஒரு பெற்றோர் என்று சொன்னால் தன்னுடைய பிள்ளைகளை பற்றி விசாரிக்கப்படுவார். கணவன் என்று சொன்னால் மனைவியை பற்றி நாளை மறுமையிலே விசாரிக்கப்படுவார். நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் கேள்வி கணக்கு. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கேட்கிறான், அயஹ்சபுல் இன்சானு அன் யுத்ரக சுதா. நான் மனிதன் நினைச்சுக்கிட்டானா அல்லாஹ் கண்டும் காணாம அப்படியே கேட்பார் என்று விட்டுடுவான், அப்படியே விட்டுருவான்னு நினைச்சுக்கிட்டாங்களா? ஒவ்வொன்றுக்கும் கேள்வி கணக்கு இருக்கு. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இன்று உலகத்திலே மனிதன் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு ஹலாலுக்கும் கேள்வி கணக்கு இருக்கின்றது, ஒவ்வொரு ஹராமுக்கும் அதாப் இருக்கின்றது, தண்டனை இருக்கின்றது. ஒவ்வொரு ஹலாலான விஷயம் தான். ஏன் காசு பணம், ஏன் வீடு வாசல், ஏன் பிள்ளைகள் தான் ஹலால், ஆனா அந்த ஹலாலான விஷயத்தை பயன்படுத்துறதுக்கு கேள்வி இருக்கின்றது. ஒவ்வொரு ஹராமுக்கும் அதாவது தண்டனை இருக்கின்றது. சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நஈம். ஒவ்வொரு நியமத்தை பற்றி நாளை மறுமையில விசாரிக்கப்படுவீங்க. ஒவ்வொரு விஷயத்தை பத்தி அல்லாஹ் தஆலா நமக்கு காசு பணத்தை கொடுத்திருக்கின்றானா அந்த காசு பணத்தை பத்தி அல்லாஹ் விசாரிப்பான். ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கின்றானா அந்த ஆரோக்கியத்தை பத்தி விசாரிப்பான். அல்லாஹ் பிள்ளைகளை கொடுத்திருக்கின்றானா அந்த பிள்ளைகளை பற்றி நாளை மறுமையில அல்லாஹ் விசாரிப்பான். நீ எப்படி வளர்த்தா, உன் மனம் போன போக்குல பிள்ளையை வளர்த்துட்டியா அல்லது நல்ல தர்பியத்தான முறையில வளர்த்தாயா? இன்று அல்லாஹ் மன்னிக்கணும், வாலிபர்களுடைய நிலைமை இன்னைக்கு ரொம்ப கவலைப்படக்கூடிய கைசேதமான விஷயங்கள் ரெண்டு விஷயம். இன்னைக்கு ரொம்ப பல விஷயங்கள் இருக்கின்றது, பல பாவங்கள் நடக்கின்றது. அதுல ரொம்ப கவலைப்பட வேண்டிய விஷயம் இரண்டு விஷயம். ஒன்றாவது வாலிபர்களுடைய பழக்க வழக்கங்கள். எத்தனையோ வாலிபர்கள் போதை பொருளுக்கு அடிமையாயிட்டான், அடிக்ட் ஆயிட்டான். நல்ல நல்ல குடும்பத்தில் உள்ள பிள்ளைங்க, நல்ல சாலிகான தீன்தாரியான நல்ல பிள்ளைகளா இருந்தவங்க இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா கை சேதப்படக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு தள்ளப்படும். ஒன்றாவது. இரண்டாவது, வாலிப வயசுல இருக்கக்கூடிய பெண்களுடைய படிப்பு சம்பந்தமான அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது. அன்னைக்கு ஒரு இடத்துக்கு நம்ம போயிருந்தோம். எங்க படிக்கிறீங்க என்னன்னு கேட்டுட்டு போகும்போது சொல்றாரு, எங்க குடும்பத்துல ஒரு பெண்மணி வெளிநாட்டுல ஹாஸ்டல்ல படிக்குது தனியா. அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, எந்த பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளை, ஒரு தாய் ஆம்பளை பிள்ளை வெளியூர்ல வெளிநாட்டுல போறது தப்பு இல்லை, அது தீனுக்கு சாதகமான முறையில படிக்கிறதா இருக்கிறது சம்பாதிக்கிறது தப்பு இல்லை. ஆனா ஒரு பெண் குழந்தை, ஒரு பெண் பிள்ளை தாயை விட்டு ஒரு நாள் கூட இந்த படிப்புங்கிற பேரை வச்சோ சம்பாதிக்கிற பேரை வச்சோ போறது அந்த பெற்றோருடைய தீன் இல்லை என்பதின் அடையாளம். அல்லாஹ் மன்னிக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். எப்படி இந்த தாய் தகப்பனுக்கு மனசு வருது? எப்படி அது இந்த காலகட்டம், எப்படி அப்படி காலகட்டத்தில் நம்ம இருந்து கொண்டிருக்கின்றோம், எல்லாம் நடக்கிறத செய்திகளை தெரிஞ்சு கொண்டே இருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, உலமாக்கள் சொல்றாங்க, எப்போ ஒரு பெண் பிள்ளைய நல்ல இன்னைக்கு பாருங்க மாஷா நம்ம ஊருடைய பழக்க வழக்கம் கலாச்சாரம் எல்கேஜிலேருந்து 12ஆம் வகுப்பு வரையிலும் ஆண்கள் பெண்கள் கலப்பு இல்லாம ஓரளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் தர்பியத்தான முறையில படிக்க வச்சிடறான். அதுக்கு மேல பிரிச்சு வச்சியும் ஒரு பிள்ளைங்க பாவம் செய்யறாங்க, அந்த பிள்ளைங்க நசீபு. ஆனா எப்போ அந்த ஸ்கூல் படிப்பை முடிச்சிட்டு காலேஜுங்கிற பேர்ல கோஎஜுகேஷன் சேர்த்து வைக்க அந்த தாய் தகப்பன் அனுமதிக்கிறாங்களோ அப்பொழுது அவங்களுடைய உள்ளத்துல இஸ்லாத்துடைய பற்று இல்லை, அல்லாஹ்வுடைய பயம் இல்லை, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை புறக்கணிச்சிட்ட மாதிரி. அல்லாஹ் என்ன சொல்றான், அல்லாஹ் என்ன சொல்றான், எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா சொல்றான், குல் லில் முஃமினாத்தி யகுதுன மின் அப்சாரிஹின்ன. குர்ஆன் சூரத் 100 32வது ஆயத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ்வுடைய ஆயத்து எதுக்கு? சும்மா Bayan பேசுறதுக்கா? இல்ல ஸ்டிக்கர்ல லேபிள்ல ஒட்டு வைக்கிறதுக்கா? எதற்கு Bayan? எதுக்கு குர்ஆனுடைய ஆயத்து, நபியுடைய Hadees எதற்காக? நாமெல்லாம் வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும். அல்லாஹ் சொல்றான், ஆண்களே நீங்க தெருவுல பாதையில நடக்கும்போது அந்நிய பெண்களை பார்வையில பற்றாம பார்வையை தாழ்த்தி நடங்க. ஓ பெண்களே, நீங்க போகக்கூடிய நேரத்துல மஹரமில்லாத ஆண்களை கண்ணால பாத்திராத அளவுக்கு ஓரமா பார்வையை தாழ்த்திட்டு போங்க. அல்லாஹ் சொல்றான். ரோட்ல ஏதாவது நம்ம பாட்டுல வேலைக்கு போறோம், நம்ம பாட்டுல நம்ம வேலையா போறோம், போற நேரத்துல அந்த அந்நிய பெண்ணை பார்க்காதீங்கன்னு சொன்ன Islam. அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு படிப்புங்கிற பேர்ல ஒரே சின்ன ஒரு ஹால்ல ஆண்களையும் பெண்களையும் ஒன்னா படிக்க வச்சுட்டேன்னு சொன்னான் கேரண்டி கிடையாது, உத்தரவாதம் கிடையாது, என்னவும் நடக்கலாம். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? அவங்க வீட்டுல படிக்க வச்சுக்கிறாங்களே, அவங்க நாட்டுல படிக்க வச்சுக்கிறாங்களே. கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பின்னாடி எது நடந்ததுக்கு பிறகு நம்ம கை சேதப்பட்டு யாருக்கு மன வருத்தம்? எவ்வளவு சஞ்சலங்கள் இன்னைக்கு சமுதாயத்துல நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லாத்தையும் தெரிந்தும் நாம இப்படி வைக்கிறது கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை ரொம்ப பயப்பட வேண்டிய விஷயம். அல்லாஹ்வுடைய கட்டளைகள் எந்த அளவுக்கு உலமாக்கள் சொல்றாங்க, ஒரு ரூமுக்குள்ள ஆண்களையும் பெண்களையும் வயதுக்கு வந்த பிள்ளைங்க ஒரே ரூமுக்குள்ள ஆண்களையும் பெண்களையும் ஒன்னா வைக்கிறது நெருப்பையும் பஞ்சையும் ஒன்னா வச்சிருக்க மாதிரி. எப்போ காத்து வேகமா அடிச்சு இந்த நெருப்பு போய் பஞ்சில படுமோ அல்லது பஞ்சு போய் எப்போ நெருப்புல படுமோ தெரியாது. அல்லாஹ் குர்ஆன்ல எவ்வளவு அழகா சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா வகூதுஹன் நாஸு வல் ஹிஜாரா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட மூமின்களே, கூ அன்ஃபுஸகும், உங்களையும், வ அஹ்லீகும், உங்களுடைய குடும்பத்தார்களையும், மனைவி மக்களையும், சகோதர சகோதரிகளையும், வ அஹ்லீகும் நாரா, நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்க. நரக நெருப்புல விழுந்துடாம பாதுகாப்பு ஏற்படுத்திக் கொள்ளுங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த இதுக்கு அர்த்தம், இந்த ஆயத்துக்கு கருத்து என்னன்னு சொன்னா, அல்லிமோஹும் வ அத்திமோஹும், நல்ல இல்ம படிச்சு கொடுங்க, ஒழுக்கமுள்ள விஷயத்தை படிச்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. வ அத்திமோஹும், நல்ல மார்க்கத்திலே பற்றுள்ள இடத்துல பிள்ளைங்களை வைங்க. ஆனா இன்னைக்கு அல்லாஹ் மன்னிக்கணும், உலமாக்கள் சொல்றாங்க, எப்ப கலப்பு படிப்பு வந்துருச்சோ என்னவோ நடக்கலாம், அதுக்கு பிறகு தாய் தகப்பன் எதையும் சந்திக்க தயாருங்கிற மனோநிலையில படிக்க வைங்க. ஏதோ சொல்லலாம், என் பிள்ளைய கொண்டு நீங்க நினைக்கலாம், மௌலானா நீங்க சொல்ற ரொம்ப ஓவரா பேசுறீங்க, நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க, எங்க பிள்ளைங்க நல்ல ஒழுக்கமான புள்ள, எங்க புள்ள நல்ல சாலியான புள்ள, எங்க புள்ள நல்ல தர்பியத்தான புள்ள, புள்ள நல்ல புள்ள, புள்ள நல்ல புள்ளையாக இருக்கலாம், ஆனால் புள்ளைய உள்ளத்தில் இருக்கிற ஷைத்தான் இருக்கின்றானே, எப்படியாப்பட்டவன் யாருக்கு தெரியும்? போற நேரம் எப்போ எந்த பிள்ளையோட மனோநிலை மாறும். நான் ஒரு விஷயத்தை விளங்குற மாதிரி நான் கேட்கிறேன், நியாயமா யோசிங்க. நம்ம எல்லாம் பெரிய வயசுல உள்ளவங்க, திருமணம் முடிச்சு பிள்ளைங்க பெற்று பேரன் பேத்தி எடுத்தவங்க, நம்மளும் மனிதன் தான். நம்மளை அறியாம தெரியாம ஒரு ஆபாசமான பார்வை கண்ணுல பட்டுச்சுன்னு சொன்னா எவ்வளவு மன இச்சைகள் சிந்தனைகள் உள்ளத்துல ஓடுது. நம்மளும் மனிதன் தான். தெரியாம அறியாம ஒரு பாவமான ஒரு பார்வை கண்ணுல பட்டுச்சுன்னு சொன்னா எவ்வளவு கெட்ட சிந்தனைகள் உள்ளத்துல ஓடுது. இத்தனைக்கு திருமணம் முடிஞ்சு பிள்ளைங்க பெற்று பேரன் பேத்தி எடுத்து வயது பத்தவங்க நமக்கே இவ்வளவு தவறான சிந்தனைகள் இப்படி வரக்கூடிய நேரத்துல திருமணம் முடியாத வாலிப வயசு ஆண்களையும் திருமணம் முடியாத வாலிப வயசு பெண்களையும் ஒரே கட்டடத்துக்குள்ள ஒரே ரூமுக்குள்ள ஒண்ணா வச்சு ஒரு நாளா ரெண்டு நாளா எத்தனை வருஷங்கள் யோசனை பண்ணி பாருங்க. ஊர் உலகம் போதுங்கிறதுக்காக 4 டிகிரி வேணுங்கிறதுக்காக அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளை புறக்கணிச்சு என்று சொன்னா என்ன நடக்கும்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தந்திருக்கிற கொஞ்சம் தீனுடைய அறிவை கொண்டு கொஞ்சம் விலகுங்க, கொஞ்சம் சிந்திங்க. அல்லாஹ்வுக்காக பயந்து நடக்கணும். அல்லாஹ் தஆலா எவ்வளவு அழகா குர்ஆன்ல சொல்றான், நீங்க நரக நெருப்பு காப்பாத்திக் கொள்ளுங்க. இன்னைக்கு உலகத்துல என்ன நடக்குது? சில விஷயத்தை இங்க சொல்ல முடியாது, எல்லாருக்கும் தெரியும், யாருக்கும் தெரியாம இல்லை. ஆனா தெரிஞ்சும் நம்ம படிப்பினை பெறலாம். இன்னைக்கு பாருங்க, ஒரு காலகட்டத்துல போன்லாம் அவ்வளவுக்கு இல்லாம இருந்துச்சு. இன்னைக்கு காலேஜ்ல கட்டாயப்படுத்திட்டாங்க, போன் வச்சிருக்கணும். குமரி பிள்ளைய கையில போனை கையில கொடுத்து வீட்டோடு ஒரு புள்ள வெளியே போகுதுன்னு சொன்னா யோசனை பண்ணி பாருங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கொஞ்சம் நான் சொல்றத அல்லாஹ்வுக்காக கொஞ்சம் நியாயமா சிந்தனை செய்யுங்க. கொஞ்சம் அல்லாஹ் தந்த அறிவை வச்சு நியாயமா சிந்தனை செய்யுங்க. அல்லாஹ் கொடுத்த பெரிய வாக்கியம் பிள்ளைங்க. நம்ம ஊர் எப்படியாப்பட்ட ஊர், எப்படியாப்பட்ட பேர் வாங்கின ஊர், எவ்வளவு பிரசித்தி பெற்ற ஊர், எவ்வளவு உலமாக்கள், ஹாஃபில்கள், மார்க்க இல்முகள், எவ்வளவு நல்லோர்கள் வாழ்ந்த ஊர். இப்படியே போய் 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 எங்க போய் முடியுமோ தெரியல சமுதாயத்துடைய நிலைமை. எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கொஞ்சம் சிந்திங்க, நல்லா விளங்கிடுங்க. ஒரு விஷயத்த நல்ல கிராண்டான ஊட்ட பிள்ளைக்கு கட்டி கொடுக்கிறது கட்டாயம் இல்லை. நல்ல வசதியான நல்ல பார்க்கறதுக்கு கிராண்டா இருக்கணும். இந்த ஊட கட்டுறது ஒரு தந்தையுடைய கடமை இல்லை. ரொம்ப கிராண்டா இருக்கணும் கடமை இல்லை. உங்க வசதிக்கு எது முடியுமோ அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்ச அளவுக்கு கட்டி கொடுங்க. நல்ல சவரன் கணக்குல கிலோ கணக்குல நகையை கொடுக்கிறது ஒரு பெற்றோருக்கு கட்டாய கடமை இல்லை. உங்களுடைய வசதிக்கு தகுதிக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுத்துக்கிறீங்க. ரொம்ப கிராண்ட் ஃபேமிலியா பார்த்து, நல்ல ராயல் ஃபேமிலியா பார்த்து, நல்ல திறமையான அறிவுள்ள குடும்பமா பார்த்து முடிச்சு கொடுக்கறது கட்டாயம் இல்லை. ஒழுக்கமான ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல, சாதாரணமான குடும்பமா இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளையா இருக்கிறா முடிச்சு போதும். பேருக்கு நல்ல பெரிய ஃபேமிலியா இருக்கணும், நல்ல இதா இருக்கணும் கட்டாயம் இல்லை. எது முடியுமோ அவ்வளவு செய்யுங்க. ஆனால் ஒரு பிள்ளைக்கு சரியான தீனை கொடுக்கிறது நம்முடைய கட்டாய கடமை. அல்லாஹ் நாளை மறுமையில கேட்பான், எத்தனையோ பேர் திருமணம் முடிச்சு பிள்ளை இல்லாம ஏங்கி கொண்டிருக்கிறாங்களே, நான் உனக்கு தந்தேன், அந்த பிள்ளை நீ எப்படி வளர்த்தான், எப்படி வரும்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நல்ல தீனை கொடுத்து ஒரு புள்ள வழி தவறது ரொம்ப ரேர். அது பெரும்பாலும் அந்த மாதிரி ஏற்படாது. அதுக்கு மேல ஏற்படுது அது அல்லாஹ்வுடைய அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை நசீப். நம்ம சரியான தீனை நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நல்ல வீடை கட்டி கொடுத்தாச்சு, நகை வாங்கி கொடுத்தாச்சு, சாப்பாடு நல்ல ருசி ருசியான நல்ல சாப்பாடை வாங்கி உணவுப் பொருளை கொடுத்தாச்சு. இது எல்லாம் கொடுத்து அந்த மனைவி மக்களுக்கு தீனை கொடுக்கலன்னு சொன்னா எவ்வளவு பெரிய கை சேரும். சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்றோம், ட்ரெஸ்ஸுக்கு ஏற்பாடு பண்றோம், நகை நட்டுக்கு ஏற்பாடு பண்றோம், வீடு கட்ட ஏற்பாடு பண்றோம். கொஞ்சம் நியாயமா யோசிங்க, என்னுடைய மனைவி மக்களுக்கு நான் தீனை கொடுக்கறதுக்கு நான் என்ன முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறேன்? இப்போ என்னுடைய என்ன முயற்சி? இப்ப நான் என் மனைவி மக்களுக்கு தீனுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் என்ன முயற்சி செய்வேன்? யோசனை பண்ணி பாருங்க. டெய்லி மார்க்கெட்டுக்கு போறோம், தப்பு இல்லை, நல்ல விஷயம். மார்க்கெட்டுக்கு போகணும், நம்ம தான் வாங்கி கொடுக்கணும். மனைவி மக்களுக்கு ஆடையை வாங்கி கொடுக்கணும், நம்ம பொறுப்பு, நம்ம தான் வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் உலகத்துடைய தேவைகள். இந்த சாப்பாடு உயிர் வாழ்றதுக்கு தான். மூத்தா போயிட்டா சாப்பாடுக்கு சம்பந்தம் இல்லை. ஆடை மானத்தை கண்ணியத்தை பாதுகாக்கிறதுக்கு தான். வீடு மழையிலேருந்து குளிர்லேருந்து தற்காத்து கொள்ளலாம், இது உலகம் வரையும். ஆனா தீனை கொடுக்கிறதுக்கு நம்ம என்ன முயற்சி செய்யறோம்? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஜஅலு புயூதகும் மசாஜிதா வலா தஜஅலு புயூதகும் மகாபிரா. உங்களுடைய வீட மஸ்ஜிது மாதிரி சூழல் உள்ள மஸ்ஜிதுடைய மாஹோல் மாதிரி உங்க வீடை மாத்துங்க. நல்லா யோசனை பண்ணி சுத்தி பாருங்க. ஏதாச்சும் ஒரு அசிங்கமான ஒரு ஆபாசமான ஒரு போட்டோவோ ஒரு அசிங்கமான ஆபாசமான ஹராமான காட்சி ஒரு சத்தம் ஏதாச்சும் பள்ளியாசல் இருக்கா சுத்தி வளைச்சி பாருங்க. இந்த மாதிரி உங்க வீடை மாத்துங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன Hadees, நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உங்க வீடை மஸ்ஜித் மாதிரி மாத்துங்க, நல்ல மாஹோல் உள்ள இடமா மாத்துங்க. வலா தஜஅலு புயூதகும் மகாபிரா. உங்களுடைய வீடை சுடுகாடு மாதிரி காடு மண்டின மாதிரி அந்த மாதிரி மாத்திராதீங்க, கபிரிஸ்தான் மாதிரி ஆக்கிறாதீங்க, விஷஜந்துக்கள் தங்குற வீடு மாதிரி ஆக்கிறாதீங்க. அப்படின்னா என்ன? சும்மா இந்த விஷயத்தை இருந்தா இந்த மாதிரியான இல்ல, பாவங்கள் அட்டூழியங்கள். இன்னைக்கு ஒரு வெளிப்படையா ஒரு விஷயத்தை சொல்றதா இருந்தா, இன்னைக்கு நம்மளோட வீடு எத்தனையோ முஸ்லீமான வீடு சினிமா தியேட்டரா மாறிடுச்சு.
முஸ்லிமான வீடு என்ன வீடா மாறிடுச்சு? சினிமா தியேட்டர், சினிமா கொட்டாய். அங்க என்னென்ன காட்சிகள் ஓடுமோ கலிமா சொன்ன முஃமின்கள் வீட்டுல ஓடுது. ஆனா எதிர்பார்ப்பு, நான் நிம்மதியா வாழணும், என் பிள்ளைய வச்சு எனக்கு மகிழ்ச்சி கிடைக்கணும், எனக்கு நீ கண்ணியம் கிடைக்கணும், எனக்கு அமைதி கிடைக்கணும், எனக்கு பரக்கத்தான வாழ்க்கை வரணும். நல்ல விஷயம். என்ன முயற்சி செய்யறோம்? இன்னைக்கு எத்தனை வாலிபர்கள் அல்லாஹ் பாதுகாக்கணும், போதை பொருளுக்கு அடிமையாயிட்டாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு வாலிபர் சொல்றாரு, இஷாவுக்கு பிறகு நான் ஒரு தெரு வழியா போயிட்டு இருந்தேன், சும்மா போன இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் போகணும்னு பார்த்தா அல்லாஹ் மன்னிக்கணும், நல்ல நல்ல குடும்பத்தில் உள்ள பிள்ளைங்க, நல்ல தொழுகையாளிகள், இவரை பார்த்த உடனே முகத்தை மூடி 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 எல்லாம் எது போதை பொருளை குடிக்கிறான். நம்ம ஊர்ல ஒரு ஏரியாவை சொல்லி சொல்றாரு, நான் அந்த பகுதியில போறேன், எல்லாம் நல்ல குடும்பத்துல பிள்ளைங்க, என்னை பார்த்தாலே முகத்தை மறைக்கிறாங்க, நான் சும்மா இதுக்குண்டாச்சு என்னதான் நடக்குதுன்னு போகலான்னு போய் பார்த்தா கூட்டம் கூட்டமா உட்காந்துக்கிறாங்க. நல்லா பார்த்து தொழுகையாளிகள் எத்தனையோ தீண்டறியான நல்ல கண்ணியமான குடும்பத்தில் உள்ளவங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்க, போதை பொருளை குடிச்ச நிலைமையில ஒருத்தர் மௌத்தா போயிட்டான், ஈமான் இல்லாம மௌத்தா போயிட்டான், ஈமான் இல்லாம மௌத்தா போயிட்டான். Hadees ல வருது, ஒரு முஸ்லிம் விபச்சாரம் செய்யறன்னு சொன்னா, விபச்சாரம் செய்யற நேரத்துல அவருடைய உள்ளத்துல இருந்து ஈமான் அல்லாஹ் கலட்டிடுவான், ஈமான் போயிடும். அவர் தௌபா செஞ்சதுக்கு பிறகு அந்த விபச்சாரத்திலேருந்து வெளியாயிட்டாருன்னா ஈமான் மீண்டு வந்துடும். இப்போ இந்த பாவத்துல ஈடுபட்ட நிலைமையில இவருடைய ஈமான் உள்ளத்திலிருந்து வெளியாகி அந்த நிலைமையில மௌத்தா போனா ஈமான் இல்லாம மௌத்தா போயிட்டார். அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் காப்பாத்தணும். சாதாரண விஷயம் இல்ல. போதை பொருளை குடிக்கக்கூடியவர் ஒரு போதை பொருளை சாப்பிடுறாரு, குடிக்கிறாரு, எந்த வகையில வேண்டாம் இருக்கட்டும், அதை குடிக்கிற நேரத்துல சாப்பிடுற நேரத்துல அவருடைய உள்ளத்துல ஈமான் இருக்காது. அல்லாஹ் ஈமானை எடுத்துருவான். எப்போ ஈமானை எடுத்து அல்லாஹ் கோப பார்வையில அந்த நேரத்துல உயிரை வாங்கிட்டான், ஈமான் இல்லாம மௌத்தா போயிட்டான். ஆனா பேரு வந்து மரண அறிவிப்புல முஸ்லீம்களுடைய பேரை சொல்லுவாங்க, முஸ்லீம்கள் கபிரிஸ்தான்ல தொழுக வைப்பாங்க. முடிவு அல்லாஹ் ஒருவனுக்கு தான் வெளிச்சம். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வீட்டுல நல்ல மாஹூலை ஏற்படுத்தணும். அதுக்கு என்ன செய்யறது? வீட்டுல தீன வர்றதுக்கு என்ன செய்யறது? அல்லாஹும் ரசூலும் சொல்லி தர்றாங்க. அல்லாஹ் தஆலா சூரா குர்ஆன்ல அஹ்ஸாப்ல 22வது ஜுஸூல அல்லாஹ் தஆலா சொல்றான், வத்குர்ன மா யுத்லா ஃபீ புயூதிகுன்ன மின் ஆயாத்தில்லாஹி வல் ஹிக்மah. நபியே, யாருக்கு சொன்ன வார்த்தைன்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து, அவங்களுடைய மனைவி மக்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்றான், நபியே உங்களுடைய மனைவி மக்களுக்கு சொல்லுங்க, நீங்க உங்க வீட்டுல வச்சு அல்லாஹ்வை பத்தி ரசூலுடைய Hadees ஐ பத்தி உங்க வீட்டுல நீங்க பேசுங்க. அல்லாஹ் சொல்றான், வீட்டுல தீனுடைய விஷயங்களை பேசுங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்க, எத்தனை வீட்டுல Quran Hadees ஓதப்படுது, எத்தனை வீட்டுல தீனுடைய விஷயங்கள் பேசப்படுது.
வீட்டுல தாலீம் படிங்க. இன்னைக்கு சில பேர் தாலீம்னாக்கா தப்லீக் ஜமாத்துக்காரவங்க உள்ளது, நௌதுபில்லா. நல்லா விளங்குங்க. தாலீம் என்னங்க? தாலீம்னு சொன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? தீனுடைய விஷயங்களை படிக்கிறது, படிச்சு கொடுக்கிறது. அல்லாஹ் ரசூல். தாலீம்ங்கிறது தனி கிதாபு கிடையாது. தாலீம்ங்கிறது அரபி வார்த்தை. தாலீம்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ஆயத்தை நபியுடைய ஹதீஸை படிக்கிறதுக்கு பேரு தாலீம். இன்னைக்கு வீட்டுல பேசணும், அல்லாஹ் ரசூலை பத்தி பேசணும், வீட்டுல ஒன்னா உட்காரணும். வீட்டுல கணவன் மனைவி தாய் தகப்பன் பிள்ளைங்க எல்லாம் உட்கார்ந்து நாலு தீனுடைய விஷயங்களை பேச உள்ளத்துல ஒரு கவலை வரும். நடந்த சம்பவம், ஒரு புள்ள 8 வயசு புள்ள, கவனமா கேளுங்க, 8 வயசு புள்ள சுபு தொழு வந்துச்சு. சுபு தொழு வந்த புள்ள என்ன செஞ்சிச்சு? காலை மட்டும் கழுவிட்டு பள்ளியாசக்குள்ள வந்துருச்சு. 8 வயசு புள்ள காலை மட்டும் கழுவிட்டு பள்ளியாசக்குள்ள வந்துருச்சு. அப்ப இமாம் சாப் பள்ளியில ஒது செஞ்சுட்டு இருக்கிறான். இமாம் கேட்டாங்களா, தம்பி நீ தொழுக வந்தா முதல்ல ஒது செய்யணும்னா காலை மட்டும் கழுவிட்டு பள்ளிக்குள்ள போறான். ஹசரத், நான் வீட்டிலே ஒது செஞ்சுட்டு வந்துட்டேன். ஹசரத், நான் வீட்டிலே ஒது சுபு தொழுகைக்கு 8 வயசு புள்ள வீட்டுல ஒது செஞ்சுட்டு வந்துட்டா எப்படியாப்பட்ட பிள்ளையா இருக்கும். அப்போ உடனே அந்த இமாம் கேட்டாங்கன்னா, எதுக்கு வீட்டுல ஒது செஞ்சா? ஹசரத், ஒரு Hadees ஒண்ணு வருதுல்ல ஹசரத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்கல்ல, யார் வந்து பள்ளி வாசல்ல தொழுக வருவதற்காக வீட்டிலேயே ஒது செஞ்சுட்டு பள்ளி வாசலுக்கு வர்றாங்களோ அவங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மை எழுதப்பட்டு ஒரு பாவம் மன்னிக்கப்பட்டு ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படுது என்று ஹதீஸ்ல வருதுல்ல ஹசரத். இந்த ஹதீஸை நான் கேள்விப்பட்டதுல டெய்லி நான் அமல் செஞ்சுட்டு வரேன். உடனே ஹசரத்து கேட்டாங்கன்னா, இந்த Hadees உனக்கு எப்படி கிடைச்சிச்சு? எங்க அம்மா டெய்லி என்னை வீட்டுல உட்கார வச்சு Hadees படிப்பாங்க. எங்க சகோதர சகோதரிகள் உட்கார வச்சு எங்க அம்மா டெய்லி வீட்டுல ஹதீஸை படிப்பாங்க, குர்ஆன் ஹதீஸை படிப்பாங்க, தாலீம் படிப்பாங்க. இதை என்னைக்கு நான் கேள்விப்பட்டனோ அன்னையிலேருந்து நான் பள்ளி வாசலுக்கு வரப்போகும்போது வீட்டிலேயே உதவி செஞ்சுட்டு வந்துடுறேன். எதனுடைய பரக்கத்து? சுபஹானல்லாஹ். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. 8 வயசுக்குள்ள சுபு தொழுகைக்கு வருது, வீட்டுல உதவி செஞ்சுட்டு வருது. காரணம், அந்த வீட்டுல தாய் அந்த பிள்ளைக்கு தீனை கொடுத்த பரக்கத்து. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. வீட்டுல பிள்ளைங்களுக்கு நல்ல விஷயங்களை எத்தி வச்சு கொண்டு நல்ல விஷயங்களை ஞாபகப்படுத்தி கொண்டு இருந்தா பெரிய பிரயோஜனத்தை அல்லாஹ் ஏற்படுத்தும். ஷேகுல் Hadees ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஒரு இறைநேசர், அல்லாஹ்வுடைய நெருக்கமான ஒரு இறைநேசர், தம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ்வுக்கு அர்ப்பணம் செஞ்சோம். அவங்களுடைய பிள்ளைங்க 2 பிள்ளைகள் வீட்டை விட்டு வெளியே போனான். வீட்டை விட்டு வெளியே போனா அங்க பார்த்தா மாற்று மதத்தாருடைய ஒரு என்னது ஒரு சத்தங்கள், தேர், அந்த மாதிரி மியூசிக் சத்தம். அந்த பிள்ளைங்க 2 காதையும் பொத்திக்கிட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஷைத்தான் ஷைத்தான் சொல்லிட்டு வீட்டுக்குள்ள ஓடியாந்துச்சு. என்னன்னு கேட்டதுக்கு மியூசிக் சத்தம் கேட்குதுமா ரோட்ல, காதை பொத்திக்கிட்டு வீட்டுக்குள்ள ஓடியாண்டோம். தாயுடைய வளர்ப்பு, தந்தையுடைய வளர்ப்பு, இந்த மாதிரி தீனை கொடுத்து வளர்த்தா நம்முடைய பிள்ளை எவ்வளவு சாலியான பிள்ளையாகும், எவ்வளவு ஒரு இறையச்சமுள்ள பிள்ளையாகும். ஆனா இன்னைக்கு நம்ம நல்ல யோசனை பண்ணி பாருங்க, தனிமையில் உட்கார்ந்து சிந்திங்க. நல்ல ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுக்குறோம், அல்ஹம்துலில்லாஹ், நம்ம பொறுப்பு. நல்ல படிப்பு என்ன சொல்லி ஏதோ கொடுக்குறோம், ஆனா நல்ல ஒழுக்கத்தை கொடுக்குறோம்.
கொஞ்சம் கவலைப்படுங்க. இன்னைக்கு பார்த்தா பிள்ளைங்க வெளியூருக்கு எத்தனையோ மாணவர்கள் காலேஜுக்கு படிக்க போயிட்டாங்க. அங்க போய் யாரோட பழகுறாங்க, லீவு நேரத்துல என்ன செய்யறாங்க, அவருக்கு யாரு ஃப்ரெண்டு, ஹாஸ்டல்ல இருக்கிறாரா வெளியில இருக்கிறாரா, என்ன செய்யறாரு, தொழுகிறாரா இல்லையா, யோசனை பண்ணி பாருங்க. அல்லாஹ்வுக்காக கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெண் பிள்ளைங்களை படிக்க வைக்கிற விஷயத்துல அல்லாஹ் பயந்து கொள்ளுங்க. எப்போ ஆண் பெண் ஒன்னா கலப்பு வந்துருச்சோ அப்படிப்பட்ட தாய்மார்களே, தந்தைகளே, பெற்றோர்களே, கவனமாக கேளுங்க. வெளியில வீட்டுல இருந்து கேட்கக்கூடிய தாய்மார்களே, அல்லாஹ்வுக்காக சொல்றோம், எதுவும் நடக்கும், தயாராயிடும். எதுவும் நடக்கும். நீங்க வச்சுக்கிற அப்படியேப்பட்ட இடத்துல தள்ளி இருக்கீங்க. அல்லாஹ் பாதுகாக்க. எப்படி மனசு ஹராமான இடத்துல அல்லாஹ்வுடைய பயம் வேணாமா? மார்க்கத்தை புறக்கணிச்சுனா அல்லாஹ்வுடைய உதவி எப்படி வரும்? அல்லாஹ் பாதுகாக்க. நான் சொல்றது யாருக்காச்சும் வெறுப்பா இருந்தா அவங்க ஒதுக்கிடுங்க. யாருக்கு மனசுக்கு பிடிச்சிருக்குதோ இன்னைக்கு நிறுத்துங்க. அல்லாஹ்வுடைய பயம் வேணாமா? இதான் பிள்ளைகளை வளர்ப்பா. நாளைக்கு அல்லாஹ் கியாமத்துல கேட்பானா இல்லையா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. எத்தனை குடும்பம் கல்யாணம் முடிஞ்சு தொங்கிக்கிட்டு இருக்கு. பாவ வாழ்க்கை. 8 லட்சம் 10 லட்சம் செலவு செய்யறாரு. எதற்கு பாடுபடணுமோ, எதற்கு முயற்சி செய்யணுமோ அதுக்கு முயற்சி செய்யல. ஒரு நாள் காரியத்துக்கு அள்ளி அள்ளி இறக்கிறாங்க. 2 மாசம் 3 மாசத்துல. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ்வுக்காக சொல்லணும். பிள்ளைங்களை படிக்க வைக்கிற விஷயத்துல அல்லாஹ் பயந்து கொள்ளுங்க. மார்க்கத்தை புறக்கணிச்சிட்டோம், அல்லாஹ் ஒதுக்கிட்டோம், அல்லாஹ் இப்போ ஒதுக்கிட்டோமோ வாழ்க்கையில் எதுவும் நடக்கும். கொஞ்சம் யோசிங்க. பிள்ளைங்களை வீட்டுல அல்லாஹ்வுக்காக சும்மா மிரட்டுறது அதட்டுறது கொண்டுதான் இந்த காலகட்டத்துல எதுவும் நடக்காது. பிள்ளைங்களுக்கு தீனை கொடுங்க, அல்லாஹ்வுடைய அச்சத்தை சொல்லுங்க. கபரு, மஹ்ஷரு, கியாமத்து, சக்கராத்து, இதை பத்தி கொஞ்சம் அச்சத்தை வீட்டுல படிங்க, அல்லாஹ்வுக்காக படிங்க. அல்லாஹ்வுடைய கட்டளைங்க. இது யாரும் தப்லீக் ஜமாத்தோ நானா சொல்றேன், என்னுடைய சொந்த கருத்துக்களை அல்லாஹ்வுடைய வார்த்தை. வீட்டுல படிங்க, பிள்ளைங்களை வச்சு கேளுங்க. ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்களை புக்கை வாங்கி படிச்சு பாருங்க, என்னென்ன பிள்ளைங்க படிக்கிறாங்க. நல்லா பாதுகாக்கணும். ஷிர்கான குஃபுரான மாற்றமான விஷயங்கள் நீங்க எடுத்து பாருங்க. உங்க பிள்ளைங்களை, நம்முடைய பிள்ளைங்க ஸ்கூல்ல படிக்கிறாங்க, என்னென்ன படிச்சு கொடுக்குறாங்க. அதனால அல்லாஹ்வுக்காக ஆண்களை பெண்களை ஒன்னா கலக்கிறது பெரிய ஹராம், பெரிய ஹராம், பெரிய ஹராம். நம்ம மனசு ஏத்துக்கிட்டாலும் சரி, நீங்க எத்தனை சாக்கு போக்கு காரணங்களை சொல்லுங்க. இல்ல பெண்கள் டாக்டர் வேணும், பெண்கள் நல்லா படிச்சு கொடுக்கணும், நீங்க என்ன காரணம் சொல்லுங்க. ஆண்கள் பெண்களை ஒன்னா வச்சுட்டோம், அல்லாஹ்வுடைய கட்டளையை புறக்கணிச்சிட்டோம், அல்லாஹ்வுடைய உதவி வராது, அல்லாஹ்வுடைய உதவியை நம்ம பார்க்க முடியாது. நீங்க என்ன காரணத்தை சொல்லுங்க, மார்க்கம் ஏற்றுக்கொள்ளாது. நீங்க அப்படி படிக்க வைக்கணுமா? அல்லாஹ் ரசூல் சொன்ன முறைப்படி தக்வாவோட தர்பியத்தோட ஆண்கள் பெண்கள் கலப்பு இல்லாம பக்குவத்தோட. அது நீங்க எப்படி படிக்க, எங்க அது காலேஜுக்கு போய்தான் இல்லை, அது நீங்க எங்க படி, அது உங்க விருப்பம். ஆனா ஆண்கள் பெண்களை ஒண்ணா வைக்காதீங்க. அப்படி வைக்கிறது அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எதிர்த்து நிற்கிற மாதிரி. எத்தனை பிள்ளைகளை வாழ்க்கை கெட்டு போய்கிறது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அல்லாஹ்வுக்காக கெஞ்சி கேட்கணும். நான் இப்படி பேசுறது எனக்கு என்ன அவசியம் இருக்குது?
நம்ம யாரும் கை சேதப்படக்கூடாது, நம்முடைய குடும்பங்கள் பிரச்சனைக்கு வந்துடக்கூடாது. இன்னைக்கு எத்தனையோ பேர் பிள்ளை இல்லாம ஏங்குற கூட்டம் ஒரு கூட்டம். அல்லாஹ் உங்களுக்கு சாலிஹான குழந்தைகள் அல்லாஹ் தருவானா. எத்தனை பேருக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், பாவம் வளர்க்க தெரியல, சரியான தீனை கொடுக்க தெரியல, வெளியில நல்ல ட்ரெஸ், நல்ல சாப்பாடு, நல்ல நகை, நல்ல பங்களா, இது இல்லைங்க வணக்கம். அதனால அல்லாஹ்வுக்காக கொஞ்சம் நான் சொன்னதை தனிமையில உட்கார்ந்து சிந்திங்க. அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற விளக்கத்தை வச்சு எதுக்கு சொல்றாங்க, ஏன் சொல்றாங்க, பின்னாடி எவ்வளவு பேர் கைசேதமான வாழ்க்கையை பார்க்கணும். சில பிள்ளைங்க, பெண் பிள்ளைங்க என்ன செய்யறாங்க, வற்புறுத்தி திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்ம சரியான தீனை கொடுத்துட்டா புள்ள ஆட்டோமேட்டிக்கா சொல்லும், என் உமா பாப்பாவோட விருப்பம் தான் என் விருப்பம், நானா எதையும் நான் பாடுபடுத்த மாட்டேன், நான் யாரையும் தனிப்பட்ட முறையில ஹராமான முறையில நான் யாரையும் சேவ் பண்ண மாட்டேன், என் தாய் தகப்பனுக்கு எதை சொல்றாங்களோ அந்த ஏற்றுக்கணும். எப்போ நம்ம தீனை கொடுத்தா சொல்லுவோம். அதனால அல்லாஹ்வுடைய நல்ல நேரம் சொல்ற விஷயத்தை நன்மையை எடுத்து நடப்போம். சொல்லப்பட்ட விஷயங்களை விளங்கி அமல் செஞ்சு கண்ணியமான நிம்மதியான தீண்டாரியான சந்ததிகளை பார்க்கக்கூடிய பிள்ளைங்களை அல்லாஹ் நம்முடைய பிள்ளைங்களை ஆக்கி வைப்பானாக. அல்லாஹ் தஆலா எந்த பிள்ளைங்க தீன் இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ சரியான முறையான தீனுடைய வாழ்க்கை அல்லாஹ் கொடுப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.